பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. ஒன்றி இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காய் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய் எனும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. மௌளௌ கங்கா சசாங்கௌ கரச்சரணதலே சீதலாங்கா புஜங்கா வாமே பாகே தயார்த்ரா ஹிமகிரிதனஜா சந்தனம் சர்வகாத்ரே இத்தம் சீதம் பிரபூதம் கனகசபாநாதம் முடும் குசக்திः சித்தே நிர்வேதப்தே யதி பவதி ரதே நித்யவாசோ மதீயே. எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜமூர்த்தியினுடைய அனுகிரகத்தினாலும் சபாநாயகர் கோயில் புரதீட்சிதர் செக்ரட்டரியுடைய வழிகாட்டுதல் பெயரும் நமது தர்மபுரம் சன்னிதானங்களால் நடத்தி வருகின்ற அற்புதமான சந்தானாச்சாரிய சமயாச்சாரிய குரு பூஜைகளிலே இன்றைய தினம் அப்பர் சதயம் என்று அழகாக அழைப்பதுண்டு. அப்படிப்பட்ட ஒரு திருநாள் திருநாவுக்கரசு சுவாமிகளின் குரு பூஜை விழாவை ஒட்டி தருமபுரத்திலும் நிகழ்ச்சிகளும் குரு பூஜை விழாக்களும் சொற்பொழிவுகளும் நடந்த வண்ணம் உள்ளது. அவ்வாறே நமது தில்லை மன்றினுள்ளும் திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு வழிபாடுகளும் அப்பருடைய வாழ்வும் வாக்கும் என்ற தலைப்பிலே சொற்பொழிவும் நடத்தப்பட இப்பொழுது நிகழ்ச்சியானது துவங்குகின்றது. முன்னதாக தேவார விண்ணப்பத்தை செய்த நமது பன்னிசைமணி செல்வமுத்துக்குமார சுவாமி ஓதுவார் அவர்களுடைய சிறந்த தேவார விண்ணப்பத்தின் துவக்கத்தில் ராமகிருஷ்ணா பள்ளியின் பேராசிரியராக விளங்கும் திரு கல்யாணராமன் அவர்களுடைய சிறந்த ஏற்பாட்டிலும் இறைப்பணி அப்படின்னாலே ராகவன் தான் பேர் வரும் அதிகாரத்தில் டிக்ஷனரியில் பார்த்தா. அப்படி இறைப்பணியை தன்னுடைய
கிராண்ட் மார்க்காக.
வாழ்நாள் கொள்கையாக கொண்ட நமது ஜா ராகவன் ஐயா அவர்களுடைய சொற்பொழிவு இப்போது நடைபெற இருக்கின்றது. இதற்கு தலைமை தாங்கும் பொருட்டு நமது புதுதீட்சித செக்ரட்டரி சார்பாக நமக்கு பணிக்கப்பட்டதை நன்றி பாராட்டி புதுதீட்சர்களுக்கும் நடராஜமூர்த்திக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்து ஒரு சில வார்த்தைகளிலே தலைமையுரையாற்றி அமைகின்றேன். தலைமை அப்படின்னு சொன்னாலே நாயகர்னு பேர். அது பேர் யாருக்கு பொருந்தும்னா நடராஜாக்கு மட்டும்தான் பொருந்தும். எந்த மன்றமாக இருந்தாலும் எந்த சபையாக இருந்தாலும் அதற்கு நாயகராக விளங்கக்கூடிய ஒரே ஒருவர் என்றால் அது சபாநாயகர் தான். அப்படிப்பட்ட சபாநாயகருடைய நடராஜமூர்த்தியுடைய சன்னதியில சமயாச்சாரிய சந்தனாச்சாரியருடைய திருச்சன்னதியின் முன்னால் இந்த சொற்பொழிவானது நடைபெறுகின்றது. இந்த சொற்பொழிவு நடத்தக்கூடிய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு ஆண்டும் தான் நடக்குது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த வாழும் வாக்குங்கிற தலைப்பில் சிறப்பான சொற்பொழிவுகள் ஆற்றப்படுகின்றது. இங்கே பல ஆயிரம் மக்கள் தரிசித்து வந்து சென்ற வண்ணம் உள்ளார்கள். இதை எதற்கு செய்யறது? இங்கே 4 பேர் உட்கார்ந்துருக்காங்களா, 100 பேர் கேட்குறாங்களா, கேட்கலையா? ஆலயத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகளாகட்டும், நல்லதொரு செயலாகட்டும், தேவார விண்ணப்பங்களாகட்டும், சொற்பொழிவுகளாகட்டும், நாம சங்கீர்த்தனங்களாகட்டும், எதுவுமே பக்தர்கள் எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்கிறதுக்காக சொல்லப்படுவதல்ல. எப்படி ஒரு ராமாயண கதை சொல்லும் பொழுது அந்த ராமாயணத்தை கேட்பதற்கு யார் வந்து உட்கார்றாங்க? ஆஞ்சநேயர் வந்து உட்கார்றார். அதை போல எந்த ஒரு சைவ சம்பந்தமான ஒரு நாயன்மார்களுடைய சொற்பொழிவுகளை பண்ணும் பொழுதும் அவருடைய தேவாரங்களை பண்ணிசைக்கும் பொழுதும் அங்கே நந்தியம்பெருமான் கேட்டுக்கொண்டிருக்கின்றார் என்று நமக்கு சான்றுகளும் வரலாறுகளும் நமக்கு எடுத்துக் கொடுக்கும். அதன்படியாக இங்கே நம்ம யார் கேட்குறாங்கிறதுக்காக சொல்ல வரல. இதெல்லாம் ஆவர்த்தின்னு பேர். எத்தனை முறை ஆவர்த்தி பண்றோமோ ருத்ர மந்திரத்தை ஒரு மந்திரம் ஒரு முறை சொன்னா அதற்கு ருத்ர பாடம், 100 முறை சொன்னா சதருத்ரியம், 121 முறை சொன்னா ருத்ர ஏகாதசம், 1121 முறை சொன்னா சத ருத்ர ஏகாதசினி, 1331 முறை சொன்னா மகாருத்ரம், 14,641 முறை சொன்னா அதிருத்ரம், இப்படின்னு கணக்கு இருக்கு. அது மாதிரி ஒரு முறை சண்டி பாடத்தை படிச்சா லகு சண்டி, 9 முறை பாராயணம் பண்ணி ஹோமம் பண்ணினா நவச்சண்டி, 100 முறை பண்ணி தான் சதச்சண்டி, 1000 முறை பண்ணினால் சகஸ்ர சண்டின்னு ஆவர்த்திகள் கொடு. இது எத்தனை பேருக்கா அப்புறம் லோகம் சுபிக்ஷமா இருக்கும். ஒவ்வொன்றும் இந்த ஆகாச கஷேத்திரத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அந்த செயல்பாடு அந்த பக்தி சார்ந்ததான ஆன்மீக பணிகள் எல்லாம் வான விண்வெளியிலே நம்ம ஆகாசத்திலே கலந்து வெட்ட வெளியிலே கலந்து இருக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் சென்றடைகின்றது. இது மாதிரி செய்யலத்துக்கு யாருமே இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு ஒவ்வொரு காரியங்களும் நின்று போயிருந்ததுன்னா நமக்கு வேதங்கள் கிடைச்சிருக்குமா, சித்தாந்தங்கள் கிடைச்சிருக்குமா, வேதாந்தங்கள் கிடைச்சிருக்குமா, தேவாரம் தான் கிடைச்சிருக்குமா? யாரும் கேட்கல, யாரும் கேட்கலன்னு தெய்வம் கேட்குது, சுவாமி கேட்கிறார். அவர்களுக்காக மட்டுமே செய்யப்படக்கூடியது இந்த வழிபாடுகள், சொற்பொழிவுகள், பன்னிசைகள், வேத திருமுறை விண்ணப்பங்கள் என்று இதில் மனதில் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் அப்பர் சுவாமிகளுடைய அருமையான வாழ்வை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அந்த அற்புதமான விஷயத்தில் ஒரு சின்ன, ஏன்னா அவருடைய வாழ்வு எங்கே, பிறந்தது எங்கே, எல்லாமே நமக்கு சராசரியாக தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய இருக்கு. எப்படி அங்கே சமணத்தில் இருந்தார், அவரை எப்படி இறைவன் ஆட்கொண்டார், ஆன்மீகத்தில் சைவத்தில் ஆட்கொண்டாருங்கிறதா தெரிஞ்ச விஷயம். அதில் ஒரு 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 சாதாரண விஷயம் இல்லாத ஒரு பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. என்னன்னா, நாம் ஒன்றுமில்லை, ஒரு 10 வருஷமாக கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். 10 வருஷமாக கோயிலை சுற்றிட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு, நடராஜா கோயிலை மட்டுமோ இல்லை பெரிய பிள்ளையார் கோயிலை மட்டுமோ அம்மன் கோயிலை மட்டுமோ ஏதோ ஒன்று நம்ம மானசீகமாக ஒரு உபாசனையாக எடுத்துட்டு செஞ்சுட்டு போயிட்டு, ஆமாம் ஐயா நான் 5 வருஷமாக கோயிலை சுற்றிட்டு தான் இருக்கேன், ஒன்றும் பலன் இல்லை. ஒரு 10 வருஷமாக நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கேன். வைத்தீஸ்வரன் கோயில் 8 வருஷமாக நான் வந்து தரிசனம், கிருத்திகைக்கு தரிசனம் பண்ண போகிறேன். ஒவ்வொரு பைரவ வெள்ளிக்கிழமைக்கு சீர்காழிக்கு சட்டநாதர் தரிசனம் பண்ண போகிறேன். ஒவ்வொரு திங்கட்கிழமை பரமராயர்கள் தரிசனம் பண்ண போகிறேன். இதை மாதிரி இத்தனை வருஷமாக செஞ்சுட்டு இருக்கேன், ஒரு பலனும் இல்லை அப்படின்னு நாம் இந்த 4 ஊரை சைக்கிள்லையும் வண்டியிலையும் பஸ்ஸுலையும் சுற்றிட்டே நம்ம வந்து அழுத்துக்கிறோம். அப்பர் சுவாமிகள் 42,000 கிலோமீட்டருக்கு மேலே மழை வெயில் காணல்லாம் பார்க்காம, இப்போ நாம் 2 to 5 வெளியே போகக்கூடாதுன்னு உடனே எல்லாரும் வீட்டில் பூட்டிட்டு ஏசி இருக்க ஏசி போட்டுறாங்க, ஃபேனை போட்டுறாங்க, துள்ளி சுற்றி தண்ணியை ரொப்பிக்கிற உட்காந்துருக்காங்க. இந்த 2 to 5 பார்த்தீங்கன்னா வெளியே போகிறது கிடையாது, ஏன்னா அறிவிப்பு வந்துட்டு இருந்தது. இதெல்லாம் பார்க்கல. 20 வருஷ காலங்கள், 65 வயது முதலாக 85 வயது வரை 20 வருஷ காலங்கள் அந்த வயதான முதுமை பருவத்திலும் கூட அயராது 44,000 கிலோமீட்டருக்கு மேல சைவாலயங்களுக்கெல்லாம் பாத யாத்திரையாகவே சென்றவர் நமது அப்ப சுவாமிகள். இதற்காக சைவத்தை பரப்ப வேண்டும், சிவனை பாட வேண்டும் என்ற பக்தி ஸ்ரத்தையோடு தன்னுடைய வரக்கூடிய தொண்டர்களுக்கு சில ஊரில் சாப்பாடு கிடைக்கும், சில ஊரில் சாப்பாடு கிடைக்காது. ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் திருமடங்கள் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, அன்ன சத்திரங்கள் இருக்குது, அன்னதானங்கள் கோயிலில் பண்ணுறாங்க. அப்போல்லாம் இந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது, இந்த அளவுக்கு ரோடு வசதிகள் கிடையாது. கல்லும் இதுமாக இருக்கும், பள்ளம் படுங்குழிலாக இருக்கும், காலணி கிடையாது. செருப்பணியாமல் பாத யாத்திரையாகவே இத்தனை தூரம் சென்று சைவத்தை பரப்பி வந்தவர். எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடைக்கலையே, எனக்கு கைலாச தரிசனம் கிடைக்கலையே, எனக்கு சுவாமி இங்கே வந்து காட்சி கொடுக்கலேன்னு கடைசி நேரம் நடக்க முடியாமல் உருண்டு போகக்கூடிய நேரத்தில் கூட மனமாற அவர் வருத்தப்பட்டதில்லை. அப்போ இதையெல்லாம் நாம இந்த வாழ்வும் வாக்கியம் பற்றி நம்ம கேட்கறது நமக்கு என்ன தோணணும்னா, அப்படிப்பட்ட சான்றோர்கள்லாம் எவ்வளவோ தியாகம் பண்ணி எவ்வளவோ பக்தி ஸ்ரத்தையாக சைவத்திற்கு தொண்டாற்றிய விஷயத்துல நாம துளியாவது 5% 10%லாம் கணக்கு போட முடியாது. ஒரு துளியாவது அவங்களுடைய கால் மண் தூசி அளவாவது நம்மளுடைய தொண்டு இருக்க வேண்டாமா, நாம் பக்தி பணி செய்ய வேண்டாமா என்ற எண்ணமானது நமக்கெல்லாம் வர வேண்டும், சைவர்களுக்கெல்லாம் வர வேண்டும். சைவர்கள் பல பேர்களுக்கு மற்ற மத மாச்சரியங்களை போதிக்கிற இடத்தெல்லாம் போய் சைவத்துக்கான முக்கியத்துவம் என்ன, சைவர்கள் என்னென்ன தொண்டுகள் செய்திருக்காங்க, சிவமானது எப்படி நிறைந்திருப்பது என்பதை எல்லாருக்கும் புகட்டி மதமாற்றங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும். நம்மளால முடிஞ்ச ஒரு ஆளை நம்ம மதமாற்றம் செய்ய நேரத்தில் நம்ம தடுத்தோமானால் அதுவே நம்ம கைலாசத்தில் புல்லால் புதுநூறாண்டு, கருங்கல்லால் 1000 ஆண்டு, கருங்கல்லால் செய்தோர் கைலை விட்டு அகலாதார்னு ஒரு பதிகம், ஒரு பாடல் உண்டு. திருப்பணி செய்கிறதுல புல்லால அப்படி ஆலயம் அமைச்சு வச்சாங்கன்னா அவங்களுக்கு 100 ஆண்டு காலம் கைலாயத்தில் இடம் கிடைச்சிருதான். அதுக்கடுத்து செங்கல்லால் செம்மண்ணால் கட்டி வச்சாங்கன்னா அவங்களுக்கு 1000 ஆண்டுகள் கைலாயத்துக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிடுதான். அதே போல் கருங்கல்லால் திருப்பணி பண்ணிட்டாங்கன்னா அவங்கள கையிலை விட்டு அகல்வதே இல்லை என்ற நிலையிலே நமது அப்பர் சுவாமிகள் அவர்கள் சைவத் தொண்டை செம்மையான முறையிலே சிறப்பாக இந்த உலகம் முழுதும் பரப்புவதற்காக செம்மை தொண்டுகளை ஆற்றி வந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்டதான ஒரு நிலையிலே இன்றைய தினம் நமது அப்பர் சதய திருநாளிலே திருநாவுக்கரச பெருமான் என்னென்ன அவருடைய வாழ்க்கையிலே கண்ட சிறப்புகள் என்ன, எவ்வளோ போராட்டங்களை கண்டிருக்கின்றார், அதன் வழியாக எந்த அளவுக்கு தொண்டுகளை ஆற்றியிருக்கின்றார் என்பதையெல்லாம் அவருடைய வாழ்வும் வாக்கும் என்ற தலைப்பிலே நமது ஜா ராகவன் ஐயா சிறப்பாக சொற்பொழிவாற்றிருக்கின்றார்கள். மேலும் மேலும் இந்த தொண்டானது செம்மையாக வளர வேண்டும், உலகெங்கும் பரவ வேண்டும். சைவ சன்மார்க்கிகளின் வாழ்வும் வாக்கும் எல்லோருடைய மனதிலும் இடம்பெற வேண்டும் என்றால் வரக்கூடிய காலங்களிலே கல்வி சாலைகளிலே இது போதிக்கும்படியாக வரணும். ஒரு லெசனாக, ஒரு பாடமாக இது அமைந்தால் சைவத்தை பற்றி இன்னும் எல்லோருக்கும் புரிய வரும் என்பதை நாம் இதை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே நமக்கு வாய்ப்பினை அளித்த சபாநாயகர்கள் செக்ரட்டரி அவர்களுக்கு மனதார நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே சூழ்ந்திருக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கல்யாணராமன் அவர்களுக்கும் இந்த விழாவை தொன்று தொட்டு நடத்தி வருகின்ற தருமபுரம் ஆதீனத்து எஜமான் சுவாமிகள் தம்பிரான்களுக்கும் நமது மனமொழி மெய்யால் ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே தலைமையுரையை பூர்த்தி செய்கின்றோம். வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள், வாழி பெருமான் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழி அவனை வணங்கும் முடிச்சென்னி, வாழி அவன் சீர்பாரும் வாய். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. சித்சபேஷா சிவசிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே. ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பார்வதி.